இந்த கூட்டம் நாங்கள் காசு கொடுத்து கூப்பிடல, அக்கா வாங்க, அண்ணா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க நாங்கள் கூப்பிடல. சகோதர சகோதரிகள், பெரியவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த போராட்டம் நாங்கள் ஏன் நடத்தணும் அப்படின்னா, தொடர்ச்சியாக தமிழகத்தில் உடைய பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு விளையாட்டை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி பீட்டாவோடு கைகோர்த்து எங்கள் பாரம்பரியத்தை அழிக்க நினைக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொன்றா விவசாயம், தண்ணீர் பிரச்சனை, இந்நாட்டின் வளங்கள். இன்று ஜல்லிக்கட்டு, நாளைக்கு எங்களே அழிச்சிருவான். Where is Tamil Nadu? As RJ Balaji, where is Tamil Nadu? Tamil Nadu வெயில் அழிஞ்சு போச்சே, போவாது, அவ்வளோதான். அப்படி தான் பண்ண போகிறாங்க. இனிமே நாங்கள் பொறுக்க மாட்டோம். இத்தனை நாள் நாங்கள் எல்லாருமே சும்மா இருந்தோம். 50 வருஷம் பிஃபோர் 50 இயர்ஸ் எங்களுடைய முன்னோர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்க. அப்போ கூட்டின அதே கூட்டம் அதே இடம் தான் இது. நாங்கள் கூடியிருக்கோம். அவங்க அப்போ ஓஞ்சிட்டாங்க. இனிமே நாங்கள் ஓய மாட்டோம். நாங்கள் ரொம்பவே தெள்ளந்தெளிவாக இருக்கோம். நாங்கள் ரொம்ப தெள்ளந்தெளிவாக இருக்கோம். இந்த ஒரு போராட்டத்திலிருந்து நாங்கள் பின்வாங்க போவதில்லை. நான் போராட்டம் என்று சொல்வது ஜல்லிக்கட்டு மட்டுமல்ல, எங்கள் வாழ்வுரிமை போராட்டம். எங்களை தமிழ்நாட்டில் நிம்மதியாக வாழ விடுங்கள். ஒரு சின்னதாக சொல்றேன், நாங்கள் இந்த இடத்திற்கு வந்த பிறகு அங்கங்க ஒரு 20 மீட்டருக்கு ஒரு டிஸ்டன்ஸ் சாப்பாடு தராங்க, தண்ணி தராங்க, பிஸ்கெட் தராங்க, ஜூஸ் தராங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன் தமிழ்நாட்டுக்காரனை பத்தி, புயல் வரட்டும், மழை வரட்டும், போராட்டம் நடக்கட்டும், சாப்பாடை மட்டும் எல்லாம் கொண்டு நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. வயிறார சாப்பாடு வச்சிருவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. மேபி வந்துட்டு விவசாய பூமி உலகத்துக்கே சோறுபட்ட பூமியா இருக்குமோ, ரத்தத்துல ஊறி போச்சான்னு தெரியல. நாங்க போகும்போது கையில சாப்பாடு கொடுத்து நாங்க உட்காந்து சாப்பிட்டு அப்புறம் தான் ப்ரொடெஸ்ட் ஆரம்பிச்சோம். ரொம்ப பெருமையா சந்தோஷமா இருக்கு. நாங்க இங்க நேரத்தில் தொடர்ச்சியா வந்துட்டு நாங்க ஏன் இன்னைக்கு பொங்கி எழுந்துறோம் இத்தனை வருஷம் இத்தனை நாள் கழிச்சு அப்படின்னா வந்துட்டு எங்கள் பாரம்பரியத்தை அழிச்சிட்டே வராங்க. அதை தாக்கு பிடிக்க முடியாம காணும் பொங்கலுக்கு ஜல்லிக்கட்டு நடக்கும்னு சொன்னாங்க. அது நடக்கவே இல்லை. சரி, இவங்க அமைதியா இருவானுங்க, சும்மா குரல் தரானுங்க, இவங்கெல்லாம் அப்படியே அப்படியே போயிடுவாங்கன்னு நினைச்சாங்க. பட் அதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ஜல்லிக்கட்டே ஆரம்பிச்சிச்சு. நாங்க எல்லாருமே காளைகள், நாங்கள் எல்லாருமே அடங்கா காளைகள். எங்கள் பாரம்பரியம் ஜல்லிக்கட்டு. மத்திய அரசு, மாநில அரசு, எம் தலைவன் என்று உன்னை தூக்கி வைத்துக் கொள்ளும் பீட்டாவே முடிஞ்சா மல்லுக்கட்டு. நாலே நாள், நாலே நாள் சராசரியா மெரினா கடற்கரையில் 1.5 லட்சம் பேர் இருப்பாங்க, மாணவர்கள் மட்டும்.
இது போதுமா உனக்கு? இல்ல இன்னும் வேணுமா? இன்னும் தரலாமா? தரலாமா? நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். நான் வந்துட்டு ஒரு இஸ்லாமியன். நாங்கள் ஜாதி, மதம், இனம் அனைத்தையும் கடந்து ஒரு தமிழனா நிக்கிறேன். நான் சோறு சாப்பிடுறேன். எனக்கு சோறு போட்டது இஸ்லாம் அல்ல, விவசாயி. இன்னைக்கு என் வயிற்றுல என் பசி யாருது அப்படின்னா விவசாயி சோறு போட்டான். அந்த விவசாயி தொடர்ச்சியா செத்து மடிகிறான். கேட்டா 10 பேர் செத்தாங்க, 12 பேர் செத்தாங்கன்ற. ஆனா செத்து மடிஞ்சது 130 பேர். இனிமே நாங்க விட மாட்டோம். இது சும்மா ஒரு சாம்பிள். தீக்குச்சி கொளுத்தி போட்டிருக்கோம், இனிமே பத்திக்கும் ஆட்டோமேட்டிக்கா. இதுக்கு மண்ணெண்ணெய் தேவையில்லை. நாங்கெல்லாம் காஞ்ச பேப்பருங்க மாதிரி, காஞ்ச விறகு கொஞ்சம் தீ வச்சா நாங்கள் ஃபுல்லாக பத்திப்போம். இனி நாங்கள் செய்ய போறதை மட்டும் நீங்க பாருங்க. இந்த மாநிலத்தில் தொடர்ச்சியா கர்நாடகாக்காரன், ஒரு நிமிஷம், கர்நாடகாக்காரன் வந்துட்டு நமக்கு தண்ணி தரல. ஆனா சுப்ரீம் கோர்ட் என்ன ஆர்டர் போட்டான்? தமிழகத்திற்கு தண்ணீர் தர வேண்டும்னு ஆர்டர் போட்டான். அதை அவன் மதிச்சானா? மதிக்கல. அப்படியே இங்க வாங்க, ஜல்லிக்கட்டுக்கு சுப்ரீம் கோர்ட், jallikattu சுப்ரீம் கோர்ட்டு ஆதரவு தரல. தடை இன்னைக்கு நாங்கள் நடத்தினா எங்க போலீஸ் அடிக்கிறாங்க, உங்களை தூக்கி உள்ள போட்டுருவேன்னு சொல்றாங்க. மாநில அரசு சொல்லுது நீங்க பண்ணா நாங்களும் பண்ணுவோம் அப்படின்றாங்க. இது என்னங்க பேச்சு? அவன் கூட தான் சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை மதிக்கல, மதிக்காம தான் வந்து தண்ணி விடாம இருக்கிறான். அவனை அடிக்க மாட்டீங்களா? அவன் எங்களை அடிப்பான். அவன் கர்நாடகா பார்டருக்கு போனா எங்களை அடிப்பான், அங்க போனா அவன் அடிப்பான், இங்க போனா இவன் அடிப்பான். யோ, நீ சாப்பிடுற சாப்பாடு ஏன் மண்ணில் சாப்பாடு இத்தனை வருஷம் சாப்பிடுற சாப்பாடுக்கு நன்றி விசுவாசம் இருக்கா அவங்களுக்குலாம்? கேரளா பார்டர்ல செக் போஸ்ட்ல எந்த அன்னம் அன்னம் பொய்க்கோ பொய்க்கோன்னு வானுங்க. தமிழ்நாட்டுல இருந்து போற சோறு கேரளா பார்டர்ல எந்த அன்னம் அன்னம் சாப்பாடு பொய்க்கோ பொய்க்கோ நம்புவான். அவ்வளோ டிமாண்டு சாப்பாடுக்கு. நம்ம போடுற சாப்பாடு சாப்பிட்டு நமக்கே எத்தனை பேர் துரோகம் பண்றாங்க. தொடர்ச்சியாக இதே போல் விரோத செயல்களில் எல்லாரும் ஈடுபட்டே வராங்க. அந்த விரோத போக்கிற்கு காரணமாக தான் நாங்க இளைஞர்கள் எல்லாம் பொங்கி எழுந்துட்டோம். ஏன் இந்த பீட்டாங்கிறது யாருப்பா? இந்த பீட்டான்றது யாரு? யாருன்னே தெரியலன்ற அப்படி தம்பி ஒருத்தர் ஸ்டில் தெரியலன்றாங்க.
Still we don't know what is the full form of PETA. I don't know the full form of PETA. Stupid PETA. Who are you? எதுக்கு இங்க வந்து எங்க தாலி இருக்கிற? நான் என்ன பண்ண உனக்கு? 70 years, 70 ஆண்டு இந்தியாவிற்காக 3000 ஆண்டு பாரம்பரியத்தை விட சொல்றியா? எங்களை சாப்பிட்டு நீ முழுங்கிட்டே இருப்ப, நாங்க உன் வாயில போயிட்டே இருக்கணுமா? அடிவதும் அஞ்சுவதும் தமிழ் இனத்திற்கே கிடையாது. பீட்டா நீ இப்ப வந்தவன் என் நாட்டில் ஜல்லிக்கட்டு நடக்குது, அதை நான் தடை பண்ணுவேன், ஜல்லிக்கட்டு நடக்கூடாது, மிருகவதை அப்படின்றான். யோ, இஸ்லாமியனா சொல்றேன், நான் பார்த்துருக்கேன் ஜல்லிக்கட்டு காளையை, நான் பார்த்துருக்கேன். அதை எப்படி தெரியுமா வளர்ப்பாங்க? அதை குழந்தை மாதிரி பார்த்துப்பாங்க. ஆனா நீ என்ன சொல்ற? எல்லாருமே அதான் சொல்றாங்க, கொண்டு போய் காட்டுங்கன்ற. வா, கூட்டு போய் காட்டுறேன், ஊருக்கு வா, கிராமத்துக்கு வா, ஜல்லிக்கட்டு காளைய பாரு. எங்க குழந்தையா அது? தமிழர்களுடைய குழந்தையா அது? உங்களுக்கு சோறு போடுறதே அந்த வாகனம், அந்த ஜல்லிக்கட்டு காலன்ற வாகனம் தான் உங்களுக்கு சோறு போடுது. அது எல்லாம் உழவ முடியாது. ஆனா திமிரா டிராக்டர்லாம் திமிரா பேசுறீங்களா? டிராக்டர்லாம் இப்போ வந்தது. ஆனா ஜல்லிக்கட்டு மாடு உழவு காளை தேவைப்பட்டது. இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது எங்களை அழிக்கணுன்ற நோக்கத்தோடு மத்திய அரசு தொடர்ச்சியாக விரோத போக்கு செயலை எங்க மேல தூவி தூவி விடுறீங்க. உன் நாட்டில் இருக்க நாங்க முக்கியமா, எங்கெந்தோ வந்த பீட்டா முக்கியமா? இதெல்லாம் நீங்க தடையை நீக்கணும். நாங்க வந்து இனிமேல் நாங்க வந்து எதுக்கும் கெஞ்ச போறதா கிடையாது. கெஞ்சி கெஞ்சி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து நாங்களும் பொறுத்துட்டோம்டா. ஓப்பனா சொல்லவா, ஓப்பனா சொல்லவா, ஓப்பனா சொல்லவா? இனிமேலும் ஓப்பனா சொல்றேன், இனிமேலும் நீ பண்ற அட்டகாசத்தை பொறுக்க என் ஆண்மை தாங்கல. நான் ஒரு ஆம்பளடா. நினைச்சு பார்த்திருப்பியா அந்த படைய? நினைச்சு பார்த்திருப்பியா? ஆடுறல அப்படியே ஆடியேறு, ஆடுறல பயப்படுறல, மேல கை வைக்க முடியுதா? ஏ நான் ஓய மாட்டோம்டாப்பா, போடா வெளியே, நாங்க ஓயவே மாட்டோம்டா. தயவு செய்து பீட்டா அமைப்பே, உனக்கு தமிழக இளைஞர்கள் தரும் பகிரங்க சவால். உன்னால் முடிந்தால், எச்சரிக்கையாக எடுத்துக்கோ, உன்னால் முடிந்தால் நீ போராடுற வரைக்கும் போராடு, ஜல்லிக்கட்டு தடுத்து காட்டுறா. தமிழனா நான் என்ன பண்ணுமோ நாங்க அதை பண்றோம்டா. நாங்கள் ஓயவதாக இல்லை.
பீச்ல போராட்டம் பண்றோம், லைட் ஆஃப் பண்றீங்க, டார்ச் இல்லையா, போன்ல கேண்டில் இல்லையா? யோ, நாங்க எங்கள் கூட இருக்கும் பெண்களை சகோதரர் தான் பார்த்துட்டு இருக்கோம். நீ இருட்டாலையும் போடு, இல்லை என்ன வேணா பண்ணு, நாங்க ஒன்றும் பண்ண, நாங்க we are for a cause. Jallikattu மட்டும் தான் எங்க நோக்கம், வேற எதுவுமே கிடையாதுயா. எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்கள் நாங்க இங்க இருக்கோம். ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சா? நடக்கல, நடக்காது. மீடியாவிற்கு பகிரங்க சவால். இங்க நடக்கிற பிரச்சனை நீ ஒரு பிரச்சனை கண்டுபிடி, தப்பா நடக்கிறாங்க அது பசங்க பண்ணும் கூட அப்படின்ட்டு. அப்புறம் சொல்றான் நாங்க வீட்டுக்கு போறோம், ஜல்லிக்கட்டு தேவை, நாங்க வீட்டுக்கு போறோம்டா. நடக்காது. We are a cause. Jallikattu மட்டும்தான் எங்களுக்கு வேண்டும். எங்கள் பாரம்பரியத்தினை அழிக்க முற்படாதே. எங்களை காக்கவும் தெரியும், எங்களுக்கு இங்கு வாழவும் தெரியும். தொடர்ச்சியாக அடுத்து நீ முதுகில் குத்த தயாராக இருக்கும் முக்கிய பிரச்சனை, தண்ணீர் தர மாதிரி தருவீங்களா, அவளை தராத மாதிரி வாங்கிப்பீங்களா? என்னையா இது? சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போடுமா? மோடி தண்ணி கொடுப்பா வாங்கிக்கோங்க பண்ணுவாரா? அப்புறம் அவன் கர்நாடகாரனா சொல்லுவான், தண்ணி தரமாட்டேன்ருவான். ஒரே வார்த்தை. அண்ணா ஒரு நிமிஷம் நான் தண்ணி குடிச்சு. தொடர்ச்சியாக அடுத்த கட்டமாக எங்கள் முதுகில் குத்துவதற்காக தண்ணீர் பிரச்சனை தயாராக வச்சிருக்காங்கய்யா. விவசாயத்தை அழிக்கணும், தமிழ்நாட்டில் கார்பரேட்டை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க. தண்ணீர் தர மாதிரி கொடுப்பாங்களா, அப்புறம் தடையை எடுப்பாங்களா, தண்ணி தர மாட்டாங்களாம். கேட்டா நீ அவங்ககிட்ட போய் வாங்கிக்கோன்னு வாங்கலாம். இப்படியே சொல்றதா நாங்கள் என்ன பண்றது? இது சாதாரண போராட்டம் அல்ல. நாங்கள் பொங்கி எழுந்து விட்டோம். இனி ஜல்லிக்கட்டுக்கு நாங்கள் ஒன்று திரண்டதை போல வருங்காலங்களில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இதே இளைஞர் படை மற்றும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பல போராட்டங்கள் நடத்துவோம். நடத்தலாமா? இந்த சத்தம் சென்னையின் சத்தம். இன்னும் அலங்காநல்லூர், மதுரை மாவட்டம், திருநெல்வேலி, ஈரோடு, கோயம்புத்தூர் சொல்லிட்டே போலாம். பல மாவட்டங்களில் எம் சொந்தங்கள், எம் ரத்த உறவுகள் எங்கள் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இனி இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்களில் Saudi Arabia, Iran, America, Singapore போன்ற நாட்களில் தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தயவு செய்து பீட்டாவே எங்கள் நாட்டை விட்டு ஓடிவிடு. இனியும் எங்கள் பாரம்பரியத்தை அழிக்க முற்படாதே. நாங்கள் சரியாக வாழ விரும்புகிறோம். எங்கள் சக்தியை நீ சுரண்டி பார்க்காதே. நாங்கள் பொங்கிவிட்டோம், சாதாரணமா பொங்கி இருக்கோம். இன்னும் பலமா பொங்கல் மாதிரி பொங்கி வந்தோம்னு வச்சுக்கோ, அடுப்பு அணைஞ்சிரும் கீழே.
ஓகேவா? இனிமே நாங்க ஓய மாட்டோம். எம் தலைவன், என் உடம்புல இருக்க டாக்டர் APJ Abdul Kalam கண்ட லட்சிய இந்தியா இங்க இருக்கு. அப்துல் கலாம் கண்ட லட்சிய இந்தியா இங்க இருக்கு. மேல இருந்தவர் பார்த்துட்டு தான் இருப்பாரு. நிஜமா அவர் ஊக்குவித்த ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்கள் மனதில் ஆணி போல் பதிந்து விட்டது. இனி எங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. வருங்கால இந்தியா எங்கள் கையில். எங்கள் பலம் உங்கள் பலவீனம். நாங்கள் சாதித்து காட்டுவோம். தயவு செய்து இனியும் எங்களை அடக்க பார்க்காதே. தயவு செய்து பின்வாங்கிவிடு. மறுபடியும் கடைசியாக சொல்கிறேன், ஜல்லிக்கட்டை நீ நடக்க அனுமதிக்காவிட்டால் வரும் 26 கொடி கம்பத்தில் பறக்கும் இந்திய தேசிய கொடி அரை கம்பத்தில் கூட நாங்கள் பறக்க விட தயாராக இருக்கிறோம். எங்கள் பாரம்பரியத்தை அழிக்க நிற்கும் இந்திய அரசுக்கும் நாங்கள் சவாலிட தயாராக இருக்கிறோம். எங்கள் மார்களில் இந்திய தேசிய கொடி இடம் பெறாது, கருப்பு கொடி இடம் பெறும். பெறணும்ல, கருப்பு தேசிய கொடி இடம் பெறும். இனிமே நாங்க அடங்கி போறதா இல்ல. தயவு செஞ்சு பீட்டா அமைப்பே, டீசெண்டா சொல்றேன், மரியாதையா சொல்றேன், பக்குவமா சொல்றேன், அன்பா சொல்றேன், திரும்பி பார்க்காம ஓடி போடு. ஏய் போடா. இந்த பார், உன்கிட்ட மோதுறதுக்கு சாரி, நீ எங்ககிட்ட மோதுறதுக்கு பலம் இல்லை. நீ அதனால தான் வந்துட்டு மத்திய அரசு நோண்டி நோண்டி எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க. சுப்ரீம் கோர்ட் நோண்டுறா. டேய், நீ ஆம்பளை அப்படின்னா உன் கார்பரேட் பணத்தை எடுத்துக்கோ, எடுத்துக்கிட்டு பெட்டி பெட்டியா தமிழ்நாட்டுக்கு வாடா. உன் பணம் ஜெயிக்குதா? உன் பணம் ஜெயிக்குதா இல்லை எங்கள் படை ஜெயிக்குதான்னு பார்ப்போம். இனிமே நாங்க சேர்ந்தது சேர்ந்ததுதான், நாங்க பிரிய மாட்டோம். நாங்கள் கடல் அலை போல, அலை என்றைக்கும் கலையாது, வாரி அடிக்கும் ஆனால் கலைந்து போகாது. நாங்கள் கலைய மாட்டோம், சேர்ந்து விட்டோம். டாக்டர் APJ Abdul Kalam கண்ட லட்சிய இந்தியா உருவாக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். நன்றி.